யோவான் 17ஆம் அதிகாரம் 15வது வசனம், நீர் அவர்களை உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளும்படி நான் வேண்டிக் கொள்ளாமல் நீர் அவர்களை தீமை நின்று காக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன். ஒவ்வொரு விசுவாசியின் வாழ்க்கையிலும் நடைபெறும்படியான ஒரு இனிமையான ஆசீர்வதிக்கப்பட்ட தேவனுடைய சரியான நேரத்தில் நடைபெறும்படியான நிகழ்வு இது. இன்னும் ஒரு சில ஆண்டுகளில் தேவனுடைய நல்ல விசுவாசத்தின் போராட்டத்தை போராடி கொண்டிருக்கும்படியான போர் சேவகர்கள் இந்த எல்லா போராட்டங்கள் நீங்கினவர்களாக முடித்தவர்களாக கர்த்தருடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசிக்கிறவர்களாக இருப்பார்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தம்முடைய மக்கள் உடனடியாக எடுக்கப்பட்டு தம்மோடு கூட இருக்க வேண்டும் என்று அவர் ஜெபிக்காமல் அவர்கள் இந்த உலகத்தில் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். ஆனால் எத்தனை வேளைகளில் தேவனுடைய ஜனங்கள் சங்கீதம் 55:6 சொன்னவண்ணமாக, எனக்கு புறாவை போல் சிறகுகள் இருந்தால் நான் பறந்து போய் இளைப்பாறுவேன் என்று சொல்லுகிறவர்களாக இருக்கக்கூடும். ஆனால் இயேசு கிறிஸ்து அவர்களுக்காக அவ்விதமாக ஜெபிக்கவில்லை. அதற்கு பதிலாக தம்முடைய பிதாவின் கரங்களில் அவர்களை ஒப்பு கொடுத்து தானியமானது முதிர்ச்சி அடைந்து களஞ்சியத்தில் சேர்க்கும் வண்ணம் அதுவரைக்கும் காத்திருப்பதைப் போல அவர்கள் காத்திருக்க வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். மேலும் இயேசு கிறிஸ்து உடனடியாக தம்முடைய பிள்ளைகள் இந்த உலகத்தில் விட்டு நீங்கி மரித்து தன்னோடு கூட இருக்கும்படியாக ஜெபிக்காமல் இந்த உலகத்தில் மற்றவர்களுடைய பிரயோஜனத்துக்காகவும் ஒருவேளை அவர்களுடைய பிரயோஜனத்துக்காகவும் அவர்கள் இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறார். மேலும் தீமை நின்று நாம் காத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்றும் அவர்கள் அவருடைய வாழ்க்கையில் ஒரு நாளும் உடனடியாக அங்கு அந்த மகிமையில் பிரவேசிக்க வேண்டும் என்றும் அவர் விரும்பவில்லை, ஜெபிக்கவில்லை. கிறிஸ்தவர்கள் ஏதாகிலும் போராட்டங்கள் கஷ்டங்கள் வருமானால் உடனடியாக இந்த கஷ்டங்களிலிருந்து நீங்கி மரித்து தேவனோடு இருப்பதையே விரும்புகிறார்கள்.
அவரிடத்தில் ஏன் இவ்விதம் விரும்புகிறீர்கள் என்று கேட்கும் பொழுது, இல்லை, நாங்கள் ஆண்டவரோடு இருப்பதையே விரும்புகிறோம் என்று சொல்லுவார்கள். உண்மையாலுமே அவர்கள் இந்த கஷ்டத்திலிருந்து நீங்கி ஆண்டவரோடு இருப்பதையே அவர்கள் விரும்புகிறார்களே ஒழிய, ஆனால் ஆண்டவரோடு இருக்க வேண்டும் என்று விரும்புகிற அந்த எண்ணம் முழுமையானதாக இருப்பதில்லை. மற்ற நேரங்களில் அவ்விதமாக அவர்கள் சொல்லக்கூடியவர்களாகவும் இருப்பதும் இல்லை. தேவனோடு அவ்விதமாக இரட்சகரோடு இணைந்து வாழ்கிற இளைப்பாறுதலை அவர்கள் விரும்புவதில் தவறு என்று நாம் சொல்ல முடியாது. பவுலைப் போலவும் கூட நாம் சரீரத்தில் நீங்கினவர்களாக நித்தியத்தில் வாழுகிற ஒரு வாழ்க்கையின் காரியத்தை விரும்பும்படியான காரியம் என்பது ஒருவேளை அது நம்முடைய சுயநலத்துக்கான ஒரு எண்ணமாகவும் இருக்கக்கூடும் என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. ஆனால் அதற்கு பதிலாக இந்த உலகத்தில் வாழும் மட்டுமாக தேவனுடைய சித்தத்தின்படி ஒருவேளை பாடுகள், உபத்திரவங்கள், நெருக்கங்கள், போராட்டங்கள் இருந்தாலும், இது போதும் என்று இருந்தாலும், அவருடைய நாமத்தை நாம் வாழும் மட்டுமாக மகிமைப்படுத்த வேண்டும் என்றும், இந்த உலகத்தில் நாம் வாழுவதே அவரை மகிமைப்படுத்துவதே என்ற லக்கையும் நோக்கத்தையும் விருப்பத்தையும் கொண்டவர்களாக நாம் வாழுவோமாக.